ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் தாமு கமலி. இன்றைக்கி காலையில் நேரமாகவே நாங்கள் எந்திரிச்சு ஒரு கெடா விருந்துக்கு தாங்க போயிட்டுருக்கோம். ரொம்ப நாள் கழித்து வெளியில் போகிறோம். கொஞ்ச நாளாகவே எனக்கு இந்த காலையில் டைமில் டீ கூட பலகாரம் வச்சு சாப்பிட்லாங்கிற ஒரு கிரா கிரேவிங்ஸ் வந்துருச்சுங்க. ஒவ்வொரு பேக்கரியாக தேடிட்டு வந்தாங்க. பலகாரம் இல்லை, இல்லைன்னா கூட்டமாக இருக்குது, வேணாம் வேணான்னு மாற்றி மாற்றி வந்து, ஓ இங்கே பெரிய பேக்கரி இருக்குது வாங்க போகலான்னு நான் தாங்க கூட்டிகிட்டு வந்தேன். அங்கே வந்தால் எந்த ஒரு பலகாரமே இல்லை. முறுக்கு வாங்கி பலகாரம் எதுவுமே இல்லைன்னு சாப்பிட்டு வந்துட்டேங்க. ஒரே மனசு கஷ்டமாக போச்சு. இங்கே வந்து பார்த்தா மொட்டை அடிச்சிட்டாங்க ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே. எனக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியும், ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே மொட்டை அடித்தது. ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து தான் காதே குத்த ஸ்டார்ட் பண்ணாங்க. நாங்கள் போய் நாங்கள் கூட ஐயோ நம்ம லேட்டாக போகிறோம், காதெல்லாம் குத்திருப்பாங்க, நம்ம அதெல்லாம் பார்க்க முடியாதுன்னு நினச்சிட்டு போங்க. ஆனால் நாங்கள் போனதுக்கப்புறம் தான் காது குத்துனாங்க. இதில் என்னென்னா, நான் போய் தாங்க வெங்காயமே உரித்தேன். வெங்காயம் உரித்து இஞ்செல்லாம் சீவினேன். ரொம்ப நேரம் ஆச்சுங்க. ஒரு சிம்பிளாக அழகான ஒரு காட்டுக்குள்ளே சுற்றியுமே வெள்ளாமை இருந்துச்சு. அந்த காட்டுக்குள்ளே வச்சு எங்கள் அண்ணாவோட பையனுக்குமே எங்கள் அண்ணா பொண்ணுக்கும் காது குத்துனாங்க. இந்த பையன் பயங்கரமான ஒரு போல்டுங்க, கொஞ்சம் கூட அழுகவே இல்லை. எல்லாருமே பயந்துட்டு இருந்தாங்க, ஐயோ பையன் அழுகுவான், வாழைப்பழம் எடுத்துகிட்டு வாங்க, எல்லாத்துக்கும் காது குத்தும் போது வாழைப்பழம் வாயில் வச்சா அழுக மாட்டான்னு சொன்னாங்க. ஆனால் அந்த பையன் கொஞ்சம் கூட சினுங்கவே இல்லை, பயங்கர போல்டாக இருந்துச்சு. ஃபுல்லாக வெள்ளாமை அழகாக இருந்துச்சு. ரொம்ப நாளாக இவங்க கூப்பிட்டுருந்தாங்க, வாங்க ஊருக்கு வாங்க வாங்கன்னு. நாங்களும் இப்போ வரோம் இப்போ வரோன்னு சொல்லி ஒரு திடீர்னு சொன்னாங்க, பாப்பாவுக்கு நாளைக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறோம் அப்படின்னு. சரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி திடீர்னு முடிவு எடுத்தாங்க வந்தோம். சப்போஸ் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா போயிருப்போமா இல்லையான்னு தெரில. திடீர்னு சொன்னாங்காட்டி போயிட்டோம். லைட்டாக தாங்க அழுதான், குத்தி கூட எதுவுமே பண்ணல. அந்த குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கு காது குத்துனோன்னையுமே இது சந்தனம் வச்சு விட்டாங்க. அவங்க பாப்பாவுக்கு தான் பயங்கரமாக அழுதுட்டாங்க. அவங்க அம்மா கிட்ட இருக்கிறத விட அவங்க பெரியம்மா கிட்ட இருந்தால் அழுக மாட்டா அப்படின்னு சொல்லி எங்கள் பெரியம்மா கையில் கொடுத்துட்டாங்க. அந்த பாப்பா ரொம்பவுமே அழுக. சரி வாழைப்பழம் எடுத்துகிட்டு வரேன்ட்டு எங்கள் அம்மா போனாங்க. காது குத்தி முடிச்சதுக்கப்புறம் தான் வந்தா. இதுதான் அவங்க குழந்தை, ரொம்பவுமே அழகாக இருக்கும். வாய் பயங்கரமாக பேசுகிறாங்க, எதுவுமே தெரியாத மாதிரியே இருப்பாள். ஆனால் எங்கள் அப்பா எங்கள் அம்மா கிட்ட பயங்கரமாக பேசுவான். இதுதான் எங்கள் அண்ணா. ஒரே சிரிப்பு, உனக்கு காது குத்த போகிறாங்க பாரு, நீ அழுக போகிற அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா காமிச்சிட்டு இருந்தாங்க. அழகாக இருக்கா.
குத்துற வரைக்கும் அம்மா எனக்கு தோடு போட போகிறாங்க தோடு போட போகிறாங்கன்ட்டு இருந்தான். குத்தும் போது தான் பயங்கரமான அழுகை. குத்தி முடிச்சோடனே கொஞ்ச நேரம் அழுகவே இல்லைங்க. அம்மா அங்கே பாரு நானும் உன்ன மாதிரியே தோடு போட்டேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா கிட்டே காமிச்சிட்டே இருந்தான். அந்த இந்த வெயில் தாங்க ரொம்பவுமே அங்கே அதிகமாக இருந்துச்சு. நாங்கள் போய் ஒரு மரத்துக்கடியில் உட்கார ஆரம்பித்தோம். போனதுலேருந்து ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த மரத்தை விட்டு நாங்கள் நகரவே இல்லையே. அவ்வளோ ஒரு வெயில் காட்டுக்குள்ளே. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. நான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அப்போ தான் போனேன். ரொம்ப நாளாக போகலாம் போகலான்னு நினச்சிட்டு இருந்து ஒரு சுச்சுவேஷனும் வரலாங்க. இப்போ தான் சரி பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கிறாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி போனோம். ஆனால் எங்கள் அண்ணா வேணால் அடிக்கடி நாங்கள் கூப்பிட்ருவேன். நான் நோம்பி வருது வா நீ வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கூப்பிட்ருவேன். அதுக்கு தான் அம்மா திட்டிகிட்டு இருந்தாங்க. நான் போனோன்னே ஈவினிங் கிளம்புறேன்னு சொன்னேன்னா அதுக்கு நீ உங்கள் அண்ணா வந்தால் மட்டும் நாள் கணக்காக இருக்க வச்சுக்கிற, நீ மட்டும் வந்து இருக்கவே மாட்டேங்கிற, நீ இருந்துட்டு போ அப்படின்னாங்க. இல்லை போய் ஷிஃப்ட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப்பாகவே வந்துட்டேங்க. அங்கே என்ன ஒரு கஷ்டமான சூழ்நிலைனா தண்ணி இல்லைங்க. பயங்கரமான ஒரு உப்பு தண்ணின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இருந்துச்சு போர் தண்ணி. எனக்கு சுத்தமாக பிடிக்கல. எனக்கு அழுகையே வந்துருச்சு தண்ணி இல்லாத. கடையில் வாங்கி வாட்டர் பாட்டிலில் குடித்தா அது பிராண்டு நல்லா இல்லை, அந்த தண்ணியும் சுத்தமாக செட் ஆகலை. ஐயோ நம்ம எப்போ போவோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அங்கே செமையாக இருந்துச்சு. இருந்தாலும் எனக்கு அங்கே தண்ணி தான் செட் ஆகலை. எங்கள் அண்ணா கிட்ட நான் வரும்போது சொல்லிகிட்டே வந்துட்டேன், அடுத்த டைமெல்லாம் உங்கள் வீட்டுக்கு வர மாதிரி இருந்தால் நான் ஒரு குடத்தை முன்னாடி கட்டி வச்சுட்டு தான் வருவேன், எனக்கு தண்ணியெல்லாம் ஒன்றுமே முடியல, எனக்கு தண்ணி வேணும் அப்படின்னு ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்டேன். அந்த குழந்தைங்க பாருங்கள், ரொம்ப பிஞ்சு காதாக இருக்குங்காட்டி லைட்டாக தான் அழுதுச்சு. அப்போவுமே குத்தும்போது கொஞ்ச நேரம் குத்தும்போது மட்டும்தான் அழுதாங்க. அவங்க பெரியம்மா தான் அவளுக்கு. எங்கள் அம்மா இருந்தால் கூட ஏதோ அழுகுவா அப்படின்னு சொல்லி எங்கள் பெரியம்மாவை வர சொல்லி வச்சுருந்தாங்க. பாருங்கள், காதே குத்தி முடித்ததுக்கப்புறம் எங்கள் அப்பா வாழைப்பழம் உரிச்சிட்ருக்காங்க. எல்லோரும் காது குத்தும் போது தான் வாயில் போட்டு இருவாங்க. ஆனால் இவங்க காது குத்தி முடிச்சதுக்கப்புறம் தான் கொடுக்குறாங்க. காது குத்த வந்ததுக்கப்புறம் தான் நான் போய் என் பொண்ணுக்கு வாழைப்பழம் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ட்டு எங்கள் அம்மா ஓடுறா. அங்கே இருக்கும்போது ஃபுல்லாக வெறும் வயல் மாதிரி சோளம் போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது ஒரு சாமிக்கு வச்சு இவங்கெல்லாம் படைச்சாங்க. ரத்தம் பொரியல் அதை வறுத்து சாமிக்கு வச்சு படைச்சிட்டு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு எல்லோரும் வேணாம் வேணான்னு பேக் அடித்தாங்க. இல்லை நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி இவெல்லாம் வேணவே வேணான்ட்டு கீழே வந்துட்டா. வந்து பார்த்தா இலையில கையில் வாங்கி வச்சாங்க. எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் அள்ளிட்டாங்க. அவளுக்கு இல்லை. கடைசியில் அந்த இலையும் பறந்து போயிடுச்சு.
நான் தண்ணி ஒன்றுமே முடியல, போயாகணும்னு சொல்லி நான் கிளம்பி வந்து, வாங்க எங்கள் ஊருக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடி தண்ணி இருக்கும், ஆற்று தண்ணி குடிக்கலான்ட்டு போனால் இவங்க ஜாலியாக உட்காந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்காங்க. எனக்கு செம்ம டென்ஷன் ஆகிடுச்சு. அப்புறம் எப்படியோ அங்கே கஷ்டப்பட்டு வாங்க வாங்கன்னு இழுத்துட்டு வந்ததுக்கப்புறம் என் தம்பியை போய் தண்ணி பிடிக்க சொன்னால் அந்த வாட்டர் பாட்டிலை ஓப்பன் பண்ணாத அதுலேயே பாதி பிடிச்சிட்டு வராங்க. மூடி கழட்டினா சீக்கிரம் தண்ணி பிடிச்சிடலாம், ஆனால் பிடிக்காத அப்படி பிடிச்சிட்டு வராங்க.